ஸ்லோ ஸ்லோ.
டூ வீலர்ல மாற்று பாதையில போவேன், சைடுல.
ரைட் ரைட்.
பிராமண வயல்.
ஆ ஓடி ஓடி
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மரக்குந்தை நினைவாக ரித்தீஸ்வரன்.
பூஞ்சிட்டு ரெண்டாவது செட்டு 21 வண்டி ரெடியா இருந்துக்கங்க. முதல் செட்டு வந்த கையோட 5 நிமிஷம் தான் டயம்.
மூன்றாவதாக போட்டோம் கூடலூர் முனியையா கரிசவர்தன் சேமங்கோட்டை சுபி டிராவல். நான்காவதாக செருபாலக்காடு மலையப்பன் நினைவாக பொன்காடு பெரியநாச்சி அம்மன்.
ஓடி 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 ஓடி.
ஐந்தாவதாக நாகாச்சி பிரியதர்சன் சோனங்க தேவர்.
நல்லா இருங்க, மொதல் வர்றோம்.
அப்பா நின்று போங்க ஐயா, ஐயா நின்று போங்க அண்ணே. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு 22 வண்டி, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. கமிட்டி வாங்க, நல்லா முன்னாடி மாட்டுகளை விடுங்க, போகட்டும். ஏ அப்பா 22 வண்டி தான்ப்பா.
ஒரு பக்கமாயிடா.
ஆமா ஆமா, 2 செட்டு ஒரு குதிரை வேற இருக்கு, இருங்க. முதலாவதாக கூடலூர் முனியையா கரிச வருதன். நாகராஜ் இல்ல காரு கிடக்கியா? ஏ நாகராஜ் காரியா? இன்னும் மயில் இருக்கு, ஓட்டிக்கலாம், கொஞ்சம் பொறுமையா ஓட்டுங்க ஜாரதிகள். முதமாடு கூடலூர் முனி ஐயா சேமங்கோட்டை சுபி டிராவல். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் கார்போட்டம் போட்டுகார். மூன்றாவதாக ராயன் வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி. நான்காவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை பேராவூரணி நாச்சியார் நல சங்கம். ஐந்தாவதாக ரத்தன கோட்டை VM Sakthibalan Kothari NGR brother. ஆறாவதாக செருவாலக்காடு மலையப்பன் நினைவாக பொன்காடு பெரியநாச்சி. தள்ளிக்கிறங்க, 22 வண்டி எப்படி வருதுன்னே தெரியல. தற்பொழுது ஐந்தாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Pariskan Karuvadaicheri SRK Rithik Sathaiya Rudran Kavi. அண்ணன் இன்னும் ஒரு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க. 44 வண்டி. சாப்பாடு வாங்கல, இங்க டவுசர் எனக்கே இல்ல 3 மணி வரைக்கும்.
ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக Rathanakottai VM Sakthi Balan, Kothari NGR brother ஓட்டி வருகின்ற. எப்பா வாங்கனே அண்ணே, நீங்க வந்தா தானே அவங்க ஓட்டுவாங்க. முதல் மாடு ரத்தனக்கோட்டை VM Sakthi Balan. 2 set ஒரு குதிரை, 2 செட்டு மாடு ஒரு செட்டு குதிரை இருக்கு. போயிடாது, இன்னும் ஒரு செட்டு மாடு குதிரை இருக்கு. முதல் மாடு Rathanakottai VM Sakthi Balan, Kothari NGR brother. இரண்டாவதாக Marakkavalasai KMK Muthaiah Konar KSU Paris Khan, Karuvadai Cheri SRK Rithik Sathaiya. அண்ணே டீ கடைக்காரன் வண்டி எடுங்க, அண்ணே காலி பண்ணிடுவாங்கன்னு கார்போர். மூன்றாவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை பேரா ஊரணி நாச்சியார் நல சங்கம்.
ஓடி ஓடி
Car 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 Hyundai Vinu Hyundai company அன்புடன் அழைக்கிறது. தப்பிச்சா அழைக்கலையா? மீண்டும் முதலாவதாக Rathanakottai VM Sakthi Balan, Kothari NGR brother. இரண்டாவதாக கருவடை சேரி எஸ். நான்காவதாக பூக்கொள்ளை. ஐந்தாவதாக சேமங்கோட்டை சுபி டிராவல் கூடலூர் முனி ஐயா.
ஓடி ஓடி ஓடி
உடியாங்க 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 உடியாங்க, பைக் உடியாதுங்க, மிச்சமில்லாத. ஆறாவதாக அல்லறை மாது அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். மொத்தம் 22 வண்டி வருது. ஒண்ணு பண்ண முடியாது. அங்க வார இளையிற இளைய ஈச பொத்துல ஈச பொத்தா மாதிரி முக்கிதியா.
ஓடி ஓடி
22 வண்டி.
வா.
கவனம் வேகத்தட கவனம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, இன்னும் 2 செட்டு இருக்கு, யாரும் போயிடாதீங்க. ஒரு குதிரை இருக்கு, இன்னொரு மாடு இருக்கு. 44 வண்டி. முதலாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthi Balan, Kothari NGR brother. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அந்த இதில் வச்சு
மொத்தம் 44 வண்டி, 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
ஆ
மாடு கவனம், விரட்டி ஓட்டிக்கிறீங்க, கவனம் கவனம்.
நிப்பாடி நிப்பாடி.
கொத்தரி எம்ஜிஆர்
ஓடி ஓடி அண்ணா அண்ணா ஓட்டிக்க அண்ணே.
மூன்றாவதாக கருவடை சேரி SRK
ஓடி ஓடி நம்ம நம்ம முன்னாடி போயிடும்.
பரிசெல்லாம் மாட்டுக்கு ஸ்கேனர் வந்துருவாங்க. KMK Muthiah Konar Karuvadai Seri SRK Sathaiya Kavi Paris Khan. நான்காவதாக மணமேல்குடி நண்பர் கோயில் பிள்ளை பேராவூரணி நாச்சியார் நலச்சங்கம். ஐந்தாவதாக அல்லறை மாதேஷ் அடைக்கலங்காடு ஐயனார் சின்னமங்கலம்.
ஆ சரி வாடி வாடி பார்த்து.
அம்மா நில்லுங்கம்மா, யாரும் வந்துடாதீங்க.
ஆ
ஆறாவதாக கோட்டை
வளைய வளைய பார்த்து
மொத்தம் 22 வண்டி. கொடி எங்கன்னு பாருங்க அண்ணே. அடுத்து 22 இருக்கு, இதுலதான் 22. கார்ல ஒதுங்கிறது அண்ணே, நல்லா ஒட்டி போட்டுக்கிறீங்க. அப்ப பெட்ரோல் பங்குல திருப்பிக்க, அப்ப பெட்ரோல் பங்குல திருப்பி அங்க மாற முடியாதா?
ஓடி ஓடி ஓடிக்கிறேன்.
நான் திருப்பிக்கிறேனே, அங்கெல்லாம் வேண்டாம். வரிசையா ஒன்னா வரணும். பெட்ரோல் பங்குல திருப்பிடுங்க. டிராக்டர் கிடக்கு கவனம். நாகராஜ் மாட்டை உள்ள சேர்த்துக்கிறீங்க.
ஆ டயர் தாங்க, டிராக்டர் தாங்க பாருங்க.
போச்சு உள்ள. ஸ்லோ ஸ்லோ. ஆ இதில் ஓடு கம்மியில். ஆ ஓடு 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 போயிரு போயிரு போயிரு. ஆ போயிரு. அதை தாண்டி போயிடுங்க, காடை தாண்டி. ஆ போயிரு அது போயிரு. ஆனால் ஆம்புலன்ஸ் வருது சார், ஆம்புலன்ஸ் வருது.
பந்தயமெல்லாம்
ஏய் வாடே வாடா, ஓடிக்கோண்டே. ஏழு ஓடுறியே அப்படியே வந்துரு. இல்லை கையில் மாடு வருது. பார்த்து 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 அதில் போயிருங்க.
ஆ ஓட்டி ஓட்டி. ஸ்லோ ஸ்லோ தாண்டி. ஆ ஓட்டி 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 ஓட்டி. ஸ்லோ ஸ்லோ ஓட்டி ஓட்டி. ஸ்லோ ஸ்லோ
துற துற. முத மாடு அல்லறை AMS Madhesh அவர்களுடைய மாடு. அருணாச்சலபுரம் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி கருப்பாயம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணி.
ஓடி ஓடி
தற்பொழுது இரண்டாவதாக கருவடை தேடி பக்கத்துல வரையில உரங்கட்டுவார். முதமாடு அல்லறை AMS Madhesh Seenamangalam அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி கருப்பாயம்மன்.
ஓடி ஓடி மேலே மேலே ஓடி
இரண்டாவதாக கருவடை சேரி.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக கருவடை சேரி SRK Rithik Sathaiya Rudran Kavi Marakkavalasai KMK Muthaiah Konar Paris Khan.
அண்ணா ஓடி ஓடி.
மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi Ambal Veeramuni Andavar. தற்பொழுது நான்காவதாக பூக்கொள்ளி காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக சிறுபாலைக்காடு தூண்டி கருப்பர். லாரி கிடக்கு, லாரி கிடக்கு போற.
வாங்கடா
EP lorry, EP lorry, EP lorry. மீண்டும் முதலாவதாக அல்லறை மாதேஷ். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மாடு ஓட்டுறா, வாங்க பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. வேற அப்படி ஓட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். அடாடா பச்சை துண்டு பாலாவா பிளாக்கு மணியா? கார் போட்டுமியா? ஏறிக்கியா தம்பி, மேலே ஏறிக்கியா, மறிக்க கூடாது, மேலே ஏறிக்கங்க. அரை வண்டி தாண்டி இருந்துச்சுன்னா பின் சாரதி ஏறிக்கிறேன் வண்டியில.
மீண்டும் முதலாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் அல்லறை AMS Madhesh Tittakudi Karuppai MN. தற்பொழுது இரண்டாவதாக கருவடை சேரியா மரக்காவலசையா? கருவடை சேரியா மரக்காவலசையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக Karuvadai Seri SRK Rithi Sathaiya Rudran Kavi Marakka Valasai KMK Muthaiah Konar KSU Paris Khan கார்போட்டோ. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராம். அண்ணே பார்வையாளர்கள், இந்த முத மாடு வளர்த்து மாடு பயங்கரமா பாயும் சொல்லிட்டேன். வீடியோக்காரர்களுக்கும் சொல்றேன், பக்கத்துல போறேன் ஜூம் பண்றேன்ல போயிடக்கூடாது.
ஓடி ஓடி நிப்பாட்டி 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 நிப்பாட்டி.
கரெக்டுன்னு போயிடாத, கருவாப்பழ கவனமா இருந்துங்க.
ஆ நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
இரண்டாவதாக அல்லறை AMS Madhe Tittakudi Karuppai MN. ஐயா பின்னோட்டி அரை மைல் தள்ளித்தான் வருவேன், பக்கத்துல வர மாட்டேன்.
இல்லை, ஸ்டார்ட் ஆகுமே.
முதமாடு கருவடை சேரி SRK Rithi Sathaiya Rudran Kavi Marakka Valasai KMK Muthaiah Konar
ஓடி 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 ஓடி. அதை வர மாந்துங்க. முன்னாடி முன்னாடி.
KSU Paris Khan.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக அல்லறை AMS Madhe மூன்றாவதாக
ஆ ஓடி ஓடி
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். முதமாடு கருவடை சேரி SRK முதமாடு
ஓடி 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 ஆ சரி சரி. அது டேங்க் ஓட்டி
சொல்லி நின்னுக்கங்க. முதமாடு கருவடை சேரியா அல்லறையா?
ஓடி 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 ஓடி.
ஐயா கட்டில் நிக்கிற அண்ணே, தள்ளிக்கிறங்க தள்ளிக்கிறங்க. கார் போகட்டும்.
சென்ட்ராஜ்
கருவடை சேரியா அல்லறையா? கருவடை சேரியா அல்லறையா? பிளாக்கு மணியா அருணா விக்ராந்தா எங்க வாப்போம். இதாயா ஓட்டு, பெரிய மாடு இல்லையா ஓட்டு, இதாயா ஓட்டு. கருவடை சேரி SRK Rithi சாத்தையாவா அல்லறை AMS Madhesha block மணியா விக்ரமா? மீண்டும் முதலாவது. அண்ணே அண்ணே தள்ளி நின்னுக்கிறங்க. அது முத மாடு பயங்கரமா பாயும், வளர்த்து மாடு,
மாமா விட்டுரு மாலை விட்டு.
கவனமா நின்னுக்கிறங்க. இரண்டாவதாக அல்லறை AMS Madhe Tittakudi Karuppai MN. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓடி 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 ஓடி.
நான்காவதாக சேமங்கோட்டை சுபி டிராவல்ஸ் கூடலூர் முனி ஐயா.
ஓடி ஓடி முன்னாடி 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 முன்னாடி
இன்னொரு செட்டு பந்தய மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
முன்னாடி.
மணி 10:30 தான் ஆகுது.
அதான் முன்னாடி வந்துடுறேன் கொஞ்சம்.
மீண்டும் முதலாவதாக Karuvidai Cheri SRK Rithik Sathaiya Rudran Kavi. Marakka Valasai KMK Muthaiah Konar Paris Khan. பூக்கொள்ளையா கருவிடை சேரியா? தம்பி டே சும்மா தம்பி பச்சை பச்சை அருணு சொல்லுப்பா, யார் யாரு?
ஓடி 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 ஓடி. ஆ பஸ் பஸ்.
அப்பா யாரும் தண்ணி ஊத்தாதீங்க. தண்ணி ஊத்துறதுக்குலாம் 2000 ரூபாய் மேனி அவதாரம் போட்டுக்கிட்டு இருக்கா. கமிட்டியில கட்டினா தான் நீங்க ஓட்டாத விடாத சங்கத்துக்கு சொல்லிட்டேன்.
பார்வையாளர்களே ஓரம்.
யாரும் ஊத்தாதே சொன்னா கேளுங்க. மீண்டும் முதலாவதாக Karuvadai Cheri SRK Rithik Sathaiya Rudran Kavi. கார்குடனே Marakka Valasai KMK Muthaiah Konar.
ஓடி ஓடி
மாடு மறுத்து ஓட்டிக்க, யாரும் மறைச்சிக்கிறாங்க. இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக அல்லறை. முதமாடு கருவடை சேரி
ஓடி ஓடி ஓடி.
SRK Rithik Sathaiya Rudran Kavi. ஆஹா, பாய ஆரம்பிச்சிருச்சியா?
முதல் செட்டு 22 வண்டி.
பாயும் கவனம்.
பார்த்து.
பையன் போட்டு வளர்த்து மாடு பாயம்னா நல்லா இருப்பியா? தள்ளிக்கிறீங்க. வளர்த்து மாடு முளை பாய்ச்சலா பாயும், தள்ளிக்கிறீங்க தள்ளிக்கிறீங்க தள்ளிக்கிறீங்க.
Bro slow bro slow
முதமாடு கருவடை சேரி
bro slow slow bro.
வளர்த்து மாடு பாயும், வளர்த்து மாடு பாயும், வளர்த்து மாடு பாயும். கவனம் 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 கவனம். தெரியாது யாரு வராங்க தள்ளிங்க. பூக்கொள்ளையா கருவடை சேரியா? பூக்கொள்ளையா கருவடை சேரியா? கருவடை சேரி இரண்டாவதாக.
சைலண்ட் வண்டியை போகட்டும், முன்னாடி போயிடுனே.
ஓரங்கடி ஓரங்கடி ஓரங்க.
ஏ மாடு வருதுப்பா, ஏ மாடு வருது, ஓரம்.
ஓர ஓர.
ஏ மாடு இழுக்குதுப்பா, ஓரப்பா.
மாட உட்காத யாரும்.
மாடு அவுக்காத இன்னும் 21 கோடி
எல்லையிட்ட எந்த மாட்டையும் அவுக்க கூடாது. எந்த மாட்டையும் எல்லையிட்ட.
மாட்டை விட்டுருங்க. ஏ மாடு வருதுப்பா, ஓரம் ஓரம். கொண்டு போயிருங்க, கொண்டு போயிருங்க, அங்கிட்டு போய் ஊத்துங்கண்ணே. மாடு போகட்டும், மாடு வருதுப்பா, ஓரப்பா. இதோ பார்வையாளர்களே ஓரம். இப்ப மாடு வெறிக்குது, மாடு வெறிக்குது, ஓரம்.
மேடை மேடை பின்னாடி போயிருங்கண்ணே, மாடு.